ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த தீர்க்க தரிசன வசனத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அக்கிரமக்காரருக்காக வேண்டுதல் செய்கிறவர் என்கின்ற சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம். அக்கிரமக்காரர் என்று சொல்லும் பொழுது யார் அக்கிரமக்காரர்? யாரெல்லாம் பாவம் செய்து பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்களாக பாவத்தின் நிமித்தமான தண்டனைக்கு பாத்திரவான்களாக ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களையே இந்த வசனம் அக்கிரமக்காரர் என்று கூறுகிறது. அவர்கள் யாவரும் அந்த தண்டனையிலிருந்து தப்பி தேவனுடைய பெரிதான இரக்கத்தால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பாவ விடுதலை அடைய வேண்டும் என்றே விரும்புகிறார். அவர்கள் பாவத்தின் சம்பளமா மரணத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று அவர் விண்ணப்பிக்கிறார். அவர்கள் மரணத்திலிருந்து, அதாவது தேவனை விட்டு பிரிக்கப்படும் நித்திய மரணத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றே அக்கிரமக்காரருக்காக வேண்டுதல் செய்கிறார். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில், மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி அக்கிரமக்காரருக்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வேண்டுதல் செய்கிறார் என்று கூறுகிறார். எபிரேயருக்கு எழுதின நிருபத்தின் ஆசிரியர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார், ஏனென்றால் அவர்களுக்காக அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார் என்று கூறுகிறார். விண்ணப்பம் பண்ணுகிறதற்காக சதா காலமும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார் என்று கூறுகிறார். நித்தியமாய் ஜீவிக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக தேவனிடம் எப்பொழுதும் வேண்டுதல் செய்கிறவராக, பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். ஆகவே யாரெல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அண்டை வருகிறார்களோ அவர்களை முழுவதுமாய் ரட்சிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார்.
சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார்.
அவ்வாறு முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவரான எக்காலத்தும் ஜீவிக்கிற நமக்காக விண்ணப்பம் பண்ணுகிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நீங்கள் வரவும் அவரை விசுவாசித்து ரட்சிப்பும் பாவ மன்னிப்பும் மீட்பும் பேரானந்தமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.